அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள we star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பழனியில் உள்ள முருகன் கோவிலை பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இந்த பழனியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலும் சொல்லப்படுகிறதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி குளத்து ரவுண்டானாவில் உள்ள வேல் சிலையை உடைத்த நபரை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்த நிலையில் வேல் உடைக்கப்பட்டதை அடுத்து இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டதுங்க. இந்த சுவாரஸ்யமான தகவலையும் மற்றும் பழனி முருகன் கோவிலை பற்றி பலரும் அறிந்திராத பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. எனவே முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில் மிகவும் புகழ்பெற்றதாக சொல்லப்படுகிறதுங்க. இங்கு திண்டுக்கல் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் இருந்தும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது இன்றளவும் வழக்கமாக இருந்து வருகிறது. குறிப்பாக தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விழா காலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் 1000 மடங்கு அதிகரித்து காணப்படுங்க. தற்போது சபரிமலை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் பழனியிலும் மலை கோவிலிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. நகரின் பல்வேறு இடங்களில் வாகன நெருக்கத்துடன் காணப்படுகிறதுங்க. அதே போன்று இங்கு வருகை தரும் பக்தர்களை கவரும் வகையில் பழனி கோவில் நிர்வாகம் சார்பில் தங்கும் விடுதியில் செல்ஃபி பாயிண்டும், பழனி பேருந்து நிலையம் அருகே குளத்தூர் ரோடு ரவுண்டானாவில் பளிங்கு கற்களால் ஆன வேல் சிலை வைக்கப்பட்டுள்ளதுங்க. இதற்கு தினமும் பக்தர்கள் மாலை அணிவித்து வருகிறார்கள். மேலும் பழனியின் அடையாளமாகவும் இது விளங்குகிறது என்று சொல்லப்படுகிறதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு மர்ம நபர் ஒருவர் திடீரென வேல் ரவுண்டானாவை மீது ஏறி அதிலுள்ள வேல் சிலையை தாக்கி உடைத்தார். இதனால் அது கீழே சாய்ந்து இரண்டாக உடைந்தது. இதனை கண்ட பொதுமக்கள் அந்த நபரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். இதில் அவர் வைத்திருந்த விலை உயர்ந்த செல்போன் உடைந்தது. இது குறித்து தகவல் அறிந்த பழனி நகர போலீசார் விரைந்து வந்து சிலையை உடைத்த நபரை மீட்டு விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதற்கிடையில் வேல் சிலை உடைக்கப்பட்ட தகவல் காட்டு தீ போல் பரவியதை அடுத்து இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் சம்பவ இடத்தில் திரண்டனர். பின்னர் அவர்கள் சிலையை உடைத்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், உடனடியாக சிலையை நிறுவ அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதுங்க. இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி சத்யராஜ் பேச்சுவார்த்தை நடத்தி 24 மணி நேரத்தில் மீண்டும் வேல் சிலையை வைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலந்து சென்றனர். தொடர்ந்து போலீசார் சிலையை உடைத்த நபர் மனநலம் பாதித்தரா அல்லது போதை நபரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். அதாவது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வது இந்த பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலாக சொல்லப்படுகிறதுங்க.
இத்திருத்தலத்தில் கந்தபெருமான் ஆண்டி கோலத்தில் தண்டாயுதபாணியாய் காட்சியளிக்கிறார். மூலஸ்தானத்தில் உள்ள பழனி ஆண்டவர் திருமேனி போக சித்தரால் நவ பாஷணத்தால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறதுங்க. இதனால் மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்த வல்லவை என்று கருதப்படுகின்றன. பழனி என்பது மலையின் பெயராக இருக்கிறதுங்க. பழனி மலையையும் மலை அடிவாரத்தில் உள்ள திருவாவினன்குடி ஸ்தலத்தையும் உள்ளிட்ட நகரமே பழனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் பழனி என்று அழைக்கப்படுவதன் காரணம் சிவனும் பார்வதியும் தம் இளைய மைந்தன் முருகப்பெருமானை ஞானப்பழம் நீ என அழைத்தால் பழம் நீ என வழங்கப்பெற்று பின்னர் பழனி என்று மருவியதே என்கிறார்கள். இந்த தலத்தை திரு என்ற லக்குமி தேவியும் ஆ என்ற காமதேனுவும் இனன் என்ற சூரியனும் குடியிருந்து முருகப்பெருமானை வழிபட்டமையால் திரு ஆன் இனன்குடி என்ற பெயர் பெற்றதுங்க. அதாவது திரு என்பது லக்ஷ்மி எனவும், ஆ என்பது காமதேனு எனவும், இனன் என்பது சூரியன் எனவும், கு என்பது பூமாதேவி எனவும், டி என்பது அக்னி தேவன் எனவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த ஐவரும் முருகனை பூஜித்தமையால் இந்த தலத்திற்கு திருவாவினன்குடி என்று பெயராயிற்று. அதே போன்று மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் ஆகிய 3 தென் மாவட்ட நகரங்களுக்கு மையமாக பழனி விளங்குகிறது. இக்கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தின் வருகிறதுங்க. அதாவது திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் ரயில் பாதையில் சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் எழில் கொஞ்சும் இயற்கை வனப்புடன் இத்தலம் அமைகிறது. இந்நகரம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ அமைந்துள்ளதுங்க. கடைச்சங்க காலத்தில் பழனி பொதினி என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும் பழனி என்ற பெயரே நாளடைவில் பொதினி என்று ஆகிவிட்டதாகவும் அகநானூறு கூறுகிறது. அதே போன்று பழனி மலை பக்தி மணக்கும் மலை என்று சொல்லப்படுகிறது. முருகக்கனி நின்று அருள் சுரக்கும் மலை என்றும் சொல்லப்படுகிறது. சித்தர்கள் செந்நெறி கண்ட மலை என்றும், ஞானமும் கருணையும் தென்றலாய் வீசும் ஞான பண்டிதனின் மலை என்றும், அஞ்சேல் என்று அபயம் தரும் பஞ்சாமிர்த மலை என்றும், திருநீறு மணக்கும் மலை என்றும், தீவினைகள் அகற்றும் மலை என்றும், அதே போன்று பால் அபிஷேகமும் பஞ்சாமிர்த அபிஷேகமும் அருவி போல ஓடும் மலை என்றும், மேலும் அறத்தை நிலைநாட்டவும் தண்டனிட்டோர் துயர் தீர்க்கவும் தண்டு ஏந்திய தண்டாயுதபாணி கோயில் கொண்ட மலை என்றும் சொல்லப்படுகிறதுங்க. திருவாவினன்குடி கோவிலுக்கு அருகில் முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட சரவண பொய்கை தீர்த்தமும் கோவிலில் உள்ள மகாலட்சுமி, காமதேனு, சூரியன், பூமாதேவி, அக்னி முதலியவர்களின் சன்னதிகளும் சித்திரங்களும் இவ்வரலாற்றை விளக்குகின்றன. மேலும் கைலையில் முருகப்பெருமானை பிரிந்த சிவனும் உமாதேவியும் வருந்தினர். இறைவனை குறிக்கும் சச்சிதானந்தம் என்ற பெயரில் வருகின்ற சத் என்னும் பதம் சிவபெருமானையும், சித் என்னும் பதம் பார்வதி தேவியும், ஆனந்தம் என்னும் பதம் முருகப்பெருமானையும் குறிக்கிறதுங்க. அதே போன்று முருகனை பிரிந்த துயர் தாழாத சிவபெருமானும் உமாதேவியும் முருகனை பின்தொடர்ந்து திருவாவினன்குடிக்கு வந்து பழம் நீ என்று முருகனுக்கு சூட்டிய திருப்பெயரையே நாளடைவில் மருவி பழனி என்று ஆகிவிட்டது என்று பழனி ஸ்தல புராணம் கூறுகிறது.
பழனி மேல் உள்ள கோவிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் அமைக்கப்பட்டுள்ள சிவன், பார்வதி, கணபதி, முருகன் ஆகிய சிற்பங்கள் பழத்திற்காக உலகை வலம் வந்த போட்டியையும், மலை மேல் முருகப்பெருமான் சன்னதிக்கே தென் பாகமாக காணப்படும் கைலாசநாதர் ஆலயம் இறைவனும் இறைவியும் முருகனை பின்தொடர்ந்து வந்து சமாதானம் செய்ததையும் உணர்த்துகின்றன. அதே போன்று பொதிகை மலையில் வந்து தங்கிய அகஸ்திய முனிவர் தன் சீடனான இடும்பாசுரனை கைலை சென்று அங்கு முருகனுக்குரிய கந்தமலையில் காணப்படும் சிவசக்தி சொரூபமான சிவகிரி, சத்திகிரி எனப்படும் இரு சிகரங்களையும் தனது வழிபாட்டிற்காக கொண்டு வரும்படி பணித்தார். இடும்பாசுரன் சிறந்த பக்திமானாக இருந்தபடியினால் அகஸ்தியரின் கட்டளைப்படி தனது மனைவியாகிய இடும்பியுடன் கைலைக்கு சென்று சிவகிரி, சத்திகிரி என்ற இரண்டு குன்றுகளையும் ஒரு பெரிய பிரம்ம தண்டத்தின் இரு புறங்களிலும் காவடியாக கட்டி தொங்கவிட்டு தோள் மீது சுமந்து கொண்டு வந்தான். முருகன் இதில் ஒரு திருவிளையாடல் புரிய எண்ணினார். அதாவது இவ்விரு கிரிகளையும் திருவாவினன்குடியிலேயே நிலைபெற செய்யவும் இடும்பனுக்கு அருள் புரியவும் பெரும் விருப்பம் கொண்டு முருகப்பெருமான் குதிரை மேல் செல்லும் அரசனாக வழியெடுத்து வந்தார். இடும்பன் வழி தெரியாது தவித்து கொண்டு நின்றான். முருகப்பெருமான் இடும்பனை திருவாவினன்குடிக்கே அழைத்து வந்து சற்று இளைப்பாறி விட்டு போகும்படி கூறினார். அவ்வண்ணமே இடும்பனும் காவடியை இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறினான். மீண்டும் காவடியை தூக்க முடியவில்லை. அதன் காரணத்தை ஆராய்ந்தான் இடும்பன். அப்போது சிறுவன் ஒருவன் கோவணத்தாண்டியாய் கையில் ஒரு சிறு தண்டு ஏந்தி சிவகிரி குன்றின் மீது நிற்பதை கண்டான் இடும்பன். அச்சிறுவனை நோக்கி மலையை விட்டு கீழ் இறங்கும்படி கட்டளையிட்டான் இடும்பன். ஆனால் அச்சிறுவனோ அக்குன்று தனக்கே உரியதென்று உரிமை கொண்டாட, இதனால் கோபமுற்ற இடும்பன் அச்சிறுவனை தாக்க முயன்று பிறகு முடியாமல் வீழ்ந்தான். பின்னர் பார்த்தீங்கன்னா இடும்பன் மனைவியான இடும்பியும் அகஸ்திய முனிவரும் ஓடி வந்து வேண்டிக் கொள்ளவே அவர்களுக்காகவே சிறுவனாக வந்த முருகன் மனம் இறங்குவது போன்று இடும்பனை உயிர்ப்பித்தார். இடும்பனது சீலத்தையும் குரு பக்தியையும் மெச்சிய முருகப்பெருமான் அன்று முதல் இடும்பனுக்கு தனது காவல் தெய்வமாக விளங்கும் பேற்றை அளித்ததோடு இடும்பனை போன்று சந்தனம், பால், புஷ்பம், பன்னீர் போன்ற பொருட்களையெல்லாம் காவடி எடுத்து தன் சன்னதிக்கு வருவோருக்கெல்லாம் அருள்பாலிப்பதாக வாக்களித்தார். அன்று முதல் முருகன் ஆலயங்களில் காவடி செலுத்தும் வழக்கம் ஏற்பட்டதுங்க. மலை மீது முருகனை வழிபட செல்பவர்கள் முதலில் மலைப்பாதையில் உள்ள இடும்பன் சன்னதியில் வணங்கி செல்லுதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இடும்பன் சிறந்த வரப்பிரசாதியை விளங்கி அருள் புரிகின்றார். இச்சிவகிரியின் உச்சியில்தான் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படும் முருகன் கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்க. திருவாவினன்குடி ஆலயம் பழனிமலை அடிவாரத்தில் வையாபுரி ஏரிக்கரையில் இருக்கிறது. இவ்வாலயத்தின் வடகிழக்கில் சிறிது தூரத்தில் சரவண பொய்கை காணப்படுகிறதுங்க. முருகனை தரிசனம் செய்ய வருபவர்கள் இப்பொய்கையில் நீராடி செல்வார்கள். இப்பொய்கையின் அருகில் இருந்துதான் காவடி எடுக்கப் போகும் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை கொண்டு செல்வர். திருவாவினன்குடி கோவிலில் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து குழந்தை வேலாயுத சுவாமியாக காட்சி தருகின்றார். இங்குள்ள முருகப்பெருமானை தரிசிக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு, சிவபெருமான், இந்திரன் முதலியோர் வந்து இங்கே கூடியதாகவும் நக்கீரர் கூறுகிறார். அதே போன்று இப்பெருமானை வழிபட்ட பின்பே மலை கோவிலுக்கு செல்வது மரபாக இருக்கிறதுங்க.
இத்திருத்தலம் முன்பு நெல்லி வனமாக இருந்தது என்பதற்கு ஒரு ஆதாரம் உண்டு. அது என்னவெனில் இங்கு தல விருட்சம் நெல்லி மரமாக இருக்கிறதுங்க. அதே போன்று திருவாவினன்குடி கோயிலிலிருந்து ஞான தண்டாயுதபாணியின் கோவில் விளங்குகிறது. இக்கோவிலில் விளங்கும் மலை பழனி மலையாக சொல்லப்படுகிறது. இம்மலைக்கு எதிரில் இடும்பன் மலை என்று அழைக்கப்படும் சத்திகிரி காணப்படுகிறதுங்க. இவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் தற்போது பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுடைய வேல் உடைக்கப்பட்டது ஒரு பெரு அசம்பாவிதமாக பார்க்கப்படுகிறது. அதாவது நாம் கலியுகத்தில் இருக்கிறோம், அநியாயம் தலை துவங்குகிறது என்பதை இது ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.